உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நல்லதுக்கும் கெட்டதுக்கும் விதி தான் காரணம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானதில்லை, நீங்கள் உடனே ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். ஆனால் என்னோட வாழ்க்கை என்னோட சிந்தனையினால தான் உருவாகுது அப்படின்னு ஒரு பர்சன்ட் நம்பினா கூட வாங்க, அந்த நம்பிக்கை எப்படி வந்து அறிவியலாக மாறுது அப்படின்னு அடுத்த எட்டு நிமிஷத்தில் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்மளோட முன்னோர்கள் வந்து சும்மா டைலாக்குக்காக எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்லாம் சொல்லிட்டு போயிடல. அதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான neuro science and psychological formula இருக்குது. நம்மளோட தலைக்குள்ள ஒரு தோட்டக்காரன், ஒரு கூகுள் சர்ச் இன்ஜின் இதெல்லாம் இருக்குது. என்னடா கூகுள் சர்ச் இன்ஜின் தோட்டக்காரன் அப்படின்னு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இவங்க நினச்சா உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொர்க்கமாகவும் மாற்ற முடியும், இல்லை உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நரகமாகவும் மாற்றிட முடியும். இதெல்லாம் எப்படி நடக்குது, இதில் கடவுள் அப்படின்றவர் எங்கே வராரு, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
The Seventh Sense.
நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. நம்மளோட மூளை ஒன்றும் ஹார்ட் டிஸ்க் கிடையாது, நம்மளோட கண்ணு ஒன்றும் கேமரா கிடையாது. இந்த நிமிஷம் நம்மளை சுற்றி கோடிக்கணக்கான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. காற்றோட சத்தம், ஃபேன் சவுண்டு, வெளியில் இரைச்சல், தரையில படுற கால் இப்படின்னு இது எல்லாத்தையும் மூளை கவனிச்சது அப்படின்னா உங்களோட மூளை ஒரே செகண்டில் அப்படியே ஹேங் ஆகிடும். இதனால தான் இயற்கை வந்து நமக்கு நம்ம பிரெயினுக்குள்ளே ஒரு வாட்ச்மேனை போட்டிருக்கு, அதாவது செக்யூரிட்டியை போட்டிருக்கு. யார் உள்ளே வரணும் வரக்கூடாது அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அதுக்கு பேர் தான் reticular activating system, R A S R A S. இது என்ன பண்ணும் தெரியுமா? நீங்கள் எதை முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும்தான் உங்கள் பிரெயினுக்குள்ளே விடும். மீதி எல்லாத்தையும் டெலிட் பண்ணிடும், இல்லை விடாது, தடுத்துரும். புரியுற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஒரு ரெட் கலர் கார் வேணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணீங்க அப்படின்னா நாளையிலேருந்து எங்கே ரோட்டில் போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, ரெட் கலர் காராக கண்ணில் படும். என்னடா நேற்று வரைக்கும் அந்த ரெட் கலர் காரெல்லாம் வந்து ரோட்டில் இல்லையா, திடீர்னு இன்னைக்கு தான் வருதா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. இன்னைக்கு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க, அதனால நாளையிலிருந்து அந்த R A S system, reticular activating system, அந்த செக்யூரிட்டி வந்து உங்களுக்கு காட்டுவார். ரெட் கலர் கார் முக்கியம்னு அவர் நினச்சிட்டாரு, அவருக்கு அந்த கலரை காரை மட்டும் வந்து காட்டுவோம், மீதி எல்லாத்தையும் தடுத்துருவோம் அப்படின்னு அந்த கலர் காரை ஜூம் பண்ணி அப்படியே காட்டிகிட்டே இருப்பார். எங்கே போனாலும் ரெட் கலர் கார் வந்து உங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது ஈர்ப்பு விதி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒன்று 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 ஒன்று, ட்ரிபிள் டூ, இதையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டா பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ உணர்த்துது, உங்கள் கூட பேசுது அப்படின்னு சொல்லுவாங்க. சத்தியமாக அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் இந்த ஒன்று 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 ட்ரிபிள் டூ இந்த மாதிரி நம்பர் எல்லாம் லக்கி நம்பர் அப்படின்னு நீங்கள் யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, அதை நீங்கள் நம்பிக்கிட்டதுனால உங்களோட R A S, அதாவது அந்த செக்யூரிட்டி, உங்களுக்கு மூளையில் இருக்கார் இல்லையா செக்யூரிட்டி, அவர் வந்து அந்த கரெக்டாக அதை தேடி காட்டுவார். எங்கே வந்து ஒன்று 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 இருக்குது, எப்போ வந்து ரெண்டு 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 இருக்குது, அதை அப்படியே உங்களுக்கு காட்டுவார். உடனே நீங்கள் பார்த்த உடனே ஆ பிரபஞ்சமே எனக்கு சிக்னல் கொடுத்துருச்சு, என்கிட்ட பேசிடுச்சு அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்படுறீங்க. ஆனால் உண்மை என்னென்னா இந்த R A S சிஸ்டம் உங்களை பதினொன்று பதினொன்றுக்கு கரெக்டாக வாட்சை திரும்பி பார்க்க வைக்கிது. அதுதான் உண்மை. இந்த R A S சிஸ்டம் ஏதோ மேஜிக் இல்லை, இது வந்து பியூர்லி நியூரோ சயின்ஸ். இப்போ நம்மளோட வாழ்க்கைக்கு வருவோம். நம்ம எனக்கு ராசியே இல்லை, எனக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு எந்த விஷயமும் சரியாக நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி வச்சுருந்தீங்க, இல்லை ஏற்கனவே நடந்ததை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா உங்களோட RAS சிஸ்டம் அதுக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். உங்களோட RAS சிஸ்டம் அதுக்கு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கெட்ட விஷயங்களை ஜூம் பண்ணி காட்டும். உங்கள் முன்னாடி தங்க புதையிலே இருந்தாலும் அதை விட்டுட்டு உங்களுக்கு வேண்டாத கெட்ட விஷயத்தை அது ஜூம் பண்ணி காட்டும். ஏன் அப்படின்னா உங்களோட RAS ஃபில்டரை அதுக்கு செட் பண்ணி வச்சுருக்கீங்க. அதாவது என் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதுதான் வந்து ஆர் RAS ஃபில்டரை செட் பண்ணுறது அப்படின்றது. ஸோ பிரச்சனை அப்படின்றது உண்மையாக இந்த உலகத்தில் கிடையாது, நம்மளோட பார்வையில் இருக்குது. இதுக்கு காரணம் விதி கிடையாது, உங்களோட மூளையில் இருக்கிற ஒரு கட்டமைப்பு. ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிறப்ப அது ஒரு அடர்ந்த காடு மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிறீங்க அப்படின்னா நடந்து போய் ஒரு ஒத்தையடி பாதை போடுற மாதிரி ஒரு தடவை நடந்தீங்க அப்படின்னா அந்த ஒத்தையடி பாதை உருவாகாது. தொடர்ந்து அதில் நடந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ஒத்தையடி பாதை உருவாகும். எனக்கு ராசி இல்லை, என் லைஃப்பில் எதுவும் சரியாக போகலை அப்படின்னு நெகட்டிவாக ஸ்ட்ராங்காக பெருசாக ஒரு ஒத்தையடி பாதையை நீங்கள் ஏற்கனவே உருவாக்கி வச்சுருக்கீங்க. நீங்கள் உங்கள் தேவையை அஃபர்மேஷன் பண்ணுறது அப்படின்றது ஒரு காட்டுக்குள்ள, அதாவது புதுசாக ஒத்தையடி பாதையை உருவாக்குற மாதிரி. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஏற்கனவே போடப்பட்ட அந்த பழைய ஒத்தையடி பாதை என்னன்னா அந்த நெகட்டிவான திங்கிங், எனக்கு எதுவும் சரியில்லை, எனக்கு எதுவும் சரியாக நடக்கலை அப்படிங்கிற அந்த பழைய நெகட்டிவான பாதையிலேயே நம்மை அறியாமல் நம்மளாக போயிட்டே இருப்போம். இப்போ இந்த RAS ஃபில்டரை இந்த பாதையிலிருந்து நம்ம வந்து புதுசாக நமக்கு தேவையான நமக்கு பாசிட்டிவான பாதைக்கு திருப்புறது அப்படின்றது பாதையே இல்லாத ஒரு இடத்துல நடந்து நடந்து ஒத்தையடி பாதை போடுறதுக்கு ஈக்குவல். புதுசாக ஒரு பாதையை உருவாக்க முடியுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால் உருவாக்க முடியும். என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பழைய பாதையில் நடக்கிறத நிறுத்திட்டு புது பாதையில் தொடர்ந்து நம்ம நடக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த பழைய பாதையில் அந்த புதர் வந்து மூடிடும், புதுசாக இருக்கிற பாதை உருவாக ஆரம்பிக்கும். நம்ம நடக்க நடக்க தொடர்ந்து நடக்க நடக்க இந்த புது ரூட் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாயிடும். அதாவது இந்த பாசிட்டிவ் ரூட், அதாவது இந்த RAS ஃபில்டரை பழைய பாதையிலிருந்து புதிய பாதைக்கு திருப்பறக்கு, நெகட்டிவான விஷயங்களை சிந்திக்கிற ஒரு ரூட்ல இருந்து உங்களுக்கு தேவையான பாசிட்டிவான விஷயங்களை சிந்திக்கிறதுக்கு உங்களோட மூளையை பழக்கறக்கு தொடர்ந்து அந்த வேலையை பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். எவ்வளவு நெகட்டிவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களோட பிரெயினை மாற்றுற சக்தி வந்து உங்ககிட்ட இருக்குது. இதுக்கு பேர் Neuroplasticity அப்படிம்பாங்க. இந்த இடத்துல தான் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் பெரிய தப்பை ஒன்று பண்ணுறாங்க. இதை புரிஞ்சுக்க நம்ம ரவியோட கதையை பார்த்துட்டு வந்துடுவோம். ரவிக்கு என்ன தேவை அப்படின்னா மாதம் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா எச்சா சம்பாதிக்கணும். ரவி காலையில் எந்திரிக்கிறாரு, நான் இந்த மாதம் பத்தாயிரம் ரூபா அதிகமாக சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னு கூட நான் அஃபர்மேஷன் பண்ணுறாரு. பிரபஞ்சம் பார்க்குது, ஆ சூப்பர்டா, இவன் புது பாதையில் நடக்க ஆரம்பிச்சிட்டான்டா அப்படின்னு பார்க்குது. ஆனால் அதுவே அடுத்த பதினஞ்சு நிமிஷத்தில் அவர் என்ன பண்ணுறாரு தெரியுமா?
ஆஃபீஸ் போகிறாரு, ஐயோ கடன் இருக்கே, வட்டி கட்டணுமே அப்படின்னு அவர் பழைய பாதையிலேயே வந்து புலம்பல ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. இது அவரும் அறியாமல் நடக்குது, அவராக பண்ணல, அவரே அறியாமல் நடக்குது. பழைய பாதையில் தன்னிச்சையாக அவர் பாட்டுக்கு போகிறாரு. நீங்கள் எப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி பயந்து நடக்கிறீங்க அப்படிங்களோ உங்களோட பழைய பாதை ஸ்ட்ராங்காக மாறுது. இப்போ உங்களோட RAS ஃபில்ட்ரு குழம்பிடும். அதாவது இவனுக்கு புது பாதையை காட்டுறதா இல்லை பழைய பாதையை காட்டுறதா? ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்குது. இவன் எச்சா சம்பாதிக்கணும்னு ஒரு பாதையை போடுறாரு, இல்லை வந்து கடன் இருக்குது இப்போ சம்பாத்தியம் பத்தலை அப்படின்னு இன்னொரு பாதையை, வழக்கமான பாதையும் இவர் வந்து புலம்பிட்டு இருக்காரு. இந்த RAS ஃபில்டர் கன்ஃபியூஸ் ஆகிடும். அப்புறம் கடன் பயத்திலேயே தான் இருக்கான் அப்படின்னு RAS ஃபில்டர் முடிவு பண்ணிட்டு அவனுக்கு அந்த பயத்தையே திரும்ப காட்டும். சரி, இந்த பயத்தை விட்டுட்டு எப்படி வந்து புது பாதைக்கு மாறுறது? ஏன்னா நம்மளோட எல்லாத்தோட தேவையும் அதாக தானே இருக்கு. இதுக்காகத்தான் இந்த பழைய பாதையிலிருந்து புது பாதைக்கு மாறுறதுக்காக தான் நம்ம பிரபஞ்சம் பற்றிய ஏழு உண்மைகள்னு சொல்லி ஒரு கோர்ஸ் வீடியோ பிளேலிஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறோம். மூணாவது வீடியோவில் எண்ணம் அப்படின்னு தலைப்பில் பேசியிருக்கோம். அதில் இந்த பழைய பாதை அப்படிங்கிறது ஒரு எண்ணமாக வருது. அது வந்தாலும் அது அப்படிதான் வரும்னு ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை சிந்தனை பண்ணுங்க அப்படிங்கிறத சிந்தனை பற்றின வீடியோவில் பேசியிருக்கோம். இந்த ஏழு விஷயம்தான் நம்மளோட வாழ்க்கையை மாத்திர ஒரு மாஸ்டர் கீ. இந்த ஏழு உண்மைகளையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம சிங்க்ரனைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த புதிய பாதையில் போகிறது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். இதில் முக்கியமாக என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, இப்போ ரவி அவருக்கு சூழ்நிலை காரணமாக ஒரு எண்ணம் வருது. என்ன மாதிரி எண்ணம்? அவர் சூழ்நிலை கடன் இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு ஒரு நெகட்டிவ் எண்ணங்கள் வருது. இந்த நெகட்டிவ் எண்ணங்களை வந்து இதை கண்டு பயப்படாம இது நம்ம வீட்டில் அம்மாலாம் திட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். யாரையுமே வந்து அவங்க அம்மா திட்டுறது அப்படின்றது கோவத்தில் திட்டுறது கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தை தீயத்தோட போனாவோ கிணத்துக்கு பக்கத்தில் போனாவோ, ஏ அங்கே போகாத, அதை தொடாத அப்படின்னு திட்டுவாங்க. அது நம்மளை பனிஷ் பண்ண கிடையாது, காப்பாத்துறதுக்காக. அதே மாதிரி தான் இந்த நெகட்டிவ் எண்ணங்களும் உங்களை அழிக்கிறதுக்காக வரல, உங்களை ஆபத்தான ரூட்ல போயிட்டு இருக்க இந்த பாதையிலிருந்து திரும்பு அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்க தான் வந்திருக்கு. அந்த நெகட்டிவ் எண்ணம் வந்த அந்த செகண்ட்ல உங்களோட ரூட்டை உங்களோட கோல் மேலே வைங்க, அந்த கோலுக்கு உண்டான வேலையை செய்ய ஆரம்பிங்க, உங்களுக்கு வெற்றி தானாக தேடி வரும். எல்லாம் சரி சார், கடன் பிரச்சனையோ இல்லை வந்து தீராத உறவுகள் மேலே பிரச்சனையோ ஒரே நாளில் தீந்துருமா, இதெல்லாம் ஃபாலோ பண்ணா அப்படின்னு கேட்டால் அது ஒரே நாளில் கண்டிப்பாக மாயமாக மறையாது. நீங்கள் தினம் தினம் அதை ஃபேஸ் பண்ணியே ஆகணும். அதை ஃபேஸ் பண்ணுறப்ப உங்கள் மனசில் ஒரு விதமான நெகட்டிவ் உணர்வுகள் வரத்தான் செய்யும். இந்த இடத்துல தான் வந்து நமக்கு கடவுள் அப்படிங்கிற பேராற்றல் தேவைப்படுது. கடவுள், பிரபஞ்சம் அப்படிங்கிற ஏதோ ஒரு சக்தி கிட்ட நம்மளால் முடியாத அல்லது நம்மளோட சக்திக்கு அப்பாற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்து அவங்க கிட்ட சரண்டர் பண்ணிடணும். ஏன்னா அதை பற்றி அந்த பாரத்தை நம்ம மனசில் சுமந்துட்டு இருந்தா நம்மளோட வேலையை நம்மளால் பார்க்கவே முடியாது. இப்படி தீராத உங்களோட பிரச்சனையை கடவுள்கிட்ட இல்லை பிரபஞ்சத்துக்கிட்ட இறக்கி வைக்கும் போது தான் உங்களோட RAS ஃபில்டர் புது புது ஐடியாக்களை, அதாவது அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர்றதுக்கு உண்டான ஐடியாக்களை தேடி வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சால் அதை டக்குன்னு பிடிங்க. வெறித்தனமாக உடனடியாக முடிவெடுத்து அதை செயல்படுத்துங்க. நீங்கள் அதை செயல்படுத்த செயல்படுத்த பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, அந்த சொல்யூஷனை பிடிச்சி நீங்கள் செயல்படுத்த உங்களோட RAS ஃபில்டர் சொல்யூஷனை நோக்கியே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செயல்படும் போது பல சிக்கலான பிரச்சனைகளுக்கும் ஈஸியாக எப்படி சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத அந்த RAS ஃபில்டர் கண்டுபிடிச்சி கொடுக்கும். அதை செயல்படுத்தும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் எந்த விதமான சிக்கல்ல இருந்தும் வெளிவர முடியும், எந்த கோலையும் அச்சீவ் பண்ண முடியும். இதை செயல்படுத்தி பாருங்கள். ஆனால் ஒரு விஷயம், நம்மளால் நம்ப முடியாத மாதிரி கோலை வச்சுட்டு, அதாவது நான் டெய்லியும் ஒரு ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கோல்லாம் வச்சிங்க அப்படின்னா உங்கள் மனசே உங்களுக்கு எதிராக பேசும், இது நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு பேசும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்ம எப்படி சமாளிக்கிறது, அதாவது நம்ப முடியாத கோல்களை எப்படி வந்து அச்சீவ் பண்ணுறது, அது நம்ம கோல்களுக்கு எதிராக நம்ம மனசு பேசுகிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் இந்த RAS ஃபில்டரை கரெக்டாக செட் பண்ணுங்கள்.